Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து உங்களுக்கு உபேந்திரன். இன்னைக்கு வந்து Karpathuiasல ஆக்சுவலாக 17ஆம் தேதி நைட்டு வந்து 12 மணி தாண்டிருச்சு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு பிப்ரவரி 18 அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. ஸோ ஆக்சுவலாக இன்னைக்கு 17ஆம் தேதி. ஓகே, ஸோ 17ஆம் தேதிக்கான ஃபுல் அண்ட் ஃபுல் GK என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து கொடுத்துருந்தோம். அதனுடைய PDF நான் இங்கே கொடுத்துருக்கேன், பார்க்குறீங்க அதனுடைய PDF, right. So இப்போ டே 18க்கான PDF ready ஆயிரும். நாளை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11 மணிக்கு நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். 11 to 1 மணிக்குள்ளே அப்லோட் ஆயிரும். இன்னைக்கு ஏறக்குறைய வந்து ஆன்சரோட நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அது என்ன சார் ஆன்சரோட ஏன் சார் அப்லோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, எனக்கு தெரியுது. ஸோ எப்பயுமே கொஸ்டின் வந்து அப்லோட் பண்ணுவீங்க, ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோவாக தான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த தடவை இந்த சின்ன ஃபங்க்ஷன் வந்ததன் காரணமாக கொஸ்டின் வந்து உங்களால் கொடுத்துக்கிட்டு இருக்க முடியலை, கொஞ்சம் நேரமின்மை காரணமாக கொஞ்சம் இதாக லேக் ஆகுது. ஸோ அதனால் ஆன்சரோடவே இப்போ எடுத்துக்கோங்க, இதை ப்ரிப்பேர் பண்ணுங்க. தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் இருக்கும். சட்டமன்றம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இதை தாண்டி கொஸ்டினே வராது. ஸோ அந்த அளவுக்கு டெப்த்தாக கொஸ்டின்ஸ் இருக்கும். மொத்தம் 72 கேள்விகள் இருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே question with answer, question then வந்து கொஸ்டின் ஆன்சர் கான்செப்ட், என்ன கான்செப்ட் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி நான் சொல்லியிருப்பேன். ஸோ இதன் இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷனோட, அதாவது விளக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வழங்கப்பட்டிருக்கு. இதை பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் வந்து அலைன்மெண்ட் ஏற்கனவே நாங்கள் சரி பண்ணி தான் கொடுத்தோம். பட் அது PDF convert பண்ணும்போது இந்த மாதிரி ஆயிடுது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப க்ரூஸான நமக்கு டைம் வந்து கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான். ரைட், அடுத்தடுத்து வர்ற நாட்களில் இந்த கொஸ்டின்ஸோடைய எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இது பண்ணப்படும். அதுக்கடுத்து வந்து PDF வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் ஆகவும் ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவாகவே வந்து தொடரும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த ஒரே ஒரு PDF மட்டும்தான், டெஸ்ட் மட்டும்தான் உங்களுக்கு ஆன்சரோட கொடுத்துருக்கேன். விடைகள் மற்றும் விளக்கம் இணைந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதை படிங்க, உங்களுக்கு போதும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ மீண்டும் ஒரு முறை Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Karpathuias அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ண வேண்டாம், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க. திருப்பி சப்ஸ்கிரைப் பட்டன் அமுக்குனா அது அன்சப்ஸ்கிரைப் ஆயிரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கிளிக் பண்ணணும். பண்ணிட்டு ஆல் அப்படின்னு. ஸோ இதுதான் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பூஸ்டப் பண்ண வைக்கும். அதே மாதிரி இதனுடைய பிளேலிஸ்ட் வந்து இருக்குது, இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு வந்து 27 வீடியோஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் 100 days 100 அப்படின்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி எங்களுடைய குவாலிட்டி பிளேலிஸ்ட்டையும் போய் பாருங்கள், உங்களுக்கு நிறைய தகவல்கள் கிடைக்கும். ஸோ ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக Karpathuias வாட்ஸ்அப் எண்ணை வந்து தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் எங்கள் கூட இந்த பேட்சில் நீங்கள் சேரணும்னு நினச்சிங்கன்னா இப்போவே Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு Karpathuias டெலிகிராமில் வாங்க. சம்மந்தமான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன், இந்த பிடிஎஃப்லேயும் உங்களுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. கேட்டிங்கன்னா 100 days அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும், இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதுமான. ரைட், இதை பேஸ் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். ஜெய். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா தாராளமாக டெலிகிராம் குரூப்லேயோ இல்லைன்னா வாட்ஸ்அப்லேயோ கேளுங்க. Thank you.